அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களுடைய இந்த வருஷத்து ரம்ஜான் சஹாரு இந்த மாதிரி சிம்பிளாக தொடங்கிடுச்சு. நாங்கள் எல்லோரும் சஹார் செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் சஹாருக்கு என்னென்ன செஞ் சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார், தயிர் இருக்குது, முட்டை இருக்குது, ஊறுகாய் எடுத்துன்னு வரணும். நீங்களும் நோன்பு வைக்க போகிறீங்க தானே? ஃபஸ்ட்டு நோன்பு. போன வருஷம் எத்தனை வச்சிங்க? ஒன்று, ஒரு நோன்பு போன வருஷம். இந்த வருஷம் எல்லா நோன்பும் வைக்கணும், சரியா? நாங்கள் சாறு செஞ்சுட்டு அப்புறமா பார்க்குறோம். பாய். சிம்பிளாக சாப்பிட்டீங்களா? போதுமா? எங்களுடைய சாறு தான். நாங்கள் இப்படி தான் சிம்பிளாக வச்சு சாப்பிடுவோம். நீங்கள்லாம் எப்படி என் என்னென்ன வச்சு சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.